இருதயம் ரொம்ப முக்கியம். சொல்லுங்க, இருதயம் ரொம்ப முக்கியம். இருதயம் சுத்தமாக இருந்தா ஆம், அவர் இஷ்டம் போல உங்களுக்கு நன்மையை தருவார். தாவீதுட்ட அந்த ஒரு பெரிய கேரக்டர் இருதயம். அதான் என் இருதயத்துக்கு ஏற்றவன். அவனுடைய இருதயம் அவருடைய இருதயத்துக்கு ஏற்றதா இருந்தது. அதான் என் இருதயத்துக்கு ஏற்றவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் அப்படின்னாரு பாருங்க. 1 சாமுவேல் 13. சவுலை பார்த்து சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்லும்போது, இப்பொழுதோ உம்முடைய ராஜ்யபாரம் நிலை நிற்காது, கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் மேல் தலைவனாய் இருக்க கட்டளையிட்டார். ஆமேன். கையை தட்டி, கையை தட்டி. ஆமாம், இப்போ பாருங்க அடுத்து, நீர் கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை நீர் கைக்கொள்ளவில்லையே என்று சொன்னான். புரியுதுங்களா? நீர் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியலையே அப்படின்றாப்புல. ஆமாம், தாவீதுடைய இருதயம் எப்படிப்பட்ட இருதயமாக இருக்குது? அவர் என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்கிற இருதயமாக இருக்குது. புரியுதுங்களா? கர்த்தர் சொல்கிறதுக்கு கேட்டு கீழ்ப்படிஞ்சு நடக்கிற ஒரு பிள்ளையாக இருக்கிறாப்புல. அந்த அளவுக்கு அந்த இருதயம் சூப்பராக இருக்கு. மறுபடியும் சொல்கிறேன், நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய ஃபெயிலியருக்கு காரணம் நம்முடைய இருதயம், நம்முடைய உயர்வுக்கு காரணமும் நம்ம இருதயம். அதனால தான் தேவன் நம்முடைய இருதயத்தை சரிப்படுத்துகிறார். உங்கள் இருதயம் சூப்பராக இருந்தால் உங்கள் குடும்பமே சூப்பராக இருக்கும் சார். இதுக்கு மேலே சொல்ல முடியாது. இருதயத்தில் ஏகப்பட்ட போட்டி, பொறாமை, எரிச்சல், வன்கண் எல்லாத்தையும் வச்சிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, கஷ்டம். சரிங்களா? சொல்லுங்கள், தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவன். ஆமென். அவன் கர்த்தர் இருதயத்தை தான் பார்ப்பார், வேற எதையும் பார்க்கறது இல்லை. பணம், காசு, சொத்து, பத்து, நகை, நட்டு எதையுமே பார்க்க மாட்டார் சார். அதன் அடிப்படையில் உங்கள் உயர்வு கிடையாது. நீங்கள் என்னன்னாலும் நினச்சிக்கோங்க, நீங்கள் கோடி கோடியாக கர்த்தருக்கு காணிக்கை கொடுத்தாலும் உங்கள் இருதயம் சரியில்லைன்னா ஒரு மாற்றமும் இருக்காது. உங்கள் இருதயம் சரியாக இருந்தால் நீங்கள் உண்மையும் உத்தமமாக ஒரு 100 ரூபா கொடுத்தாலும் அதுதான் உயர்வு. ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமாம், இந்த தாவீதை இருதயத்துக்கு ஏற்றவன் சொன்னார் இல்லையா? எந்த அளவுக்கு இருதயத்துக்கு ஏற்றவன்னா நேற்று நம்ம பார்த்தோம். அவன் சொல்கிறான், உத்தமமாக கர்த்தருக்கு கொடுத்தானாம். பெர்ஃபெக்டாக உத்தமமாக இருக்கிறான். சொல்லுங்க, கொஞ்சம் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தவனை தேவன் அழைத்து அரசனாய் மாற்றினார். அப்பொழுது அவனுடைய மனநிலை எப்படி இருந்துச்சுன்னா, கர்த்தருக்கென்று ஒரு ஆலயத்தை கட்டணும், அதுக்காக நிறைய கொடுக்கணும் அப்படிங்கிற மனநிலையோடு இருந்தான். ஏன்னா அவனுக்கு தெரியும், ஆடு மேய்த்து கொண்டிருந்த என்னை அரசனாக்கினார். ஆமென். ஆமாம். எப்படி? ஆமாம், ஆடு மேய்த்து கொண்டிருந்த என்னை அரசனாக்கினார். அதான் அவனுக்கு தெரியும், நான் இந்த அளவுக்கு வர்றதுக்கு ஒருத்தே கிடையாது, என்னை அவர் உயர்த்தி இருக்கிறார். அதனால தான் சார் அவன் உண்மையாக இருந்தான். அவன் உண்மையாக உற்சாகமாக தேவனுக்கு கொடுக்கறத பார்த்து ஜனங்கள் எல்லோரும் கொடுத்தார்கள். உத்தம இருதயத்தோடு கர்த்தருக்கென்று கொடுத்தார்கள். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? அதனால தான் கர்த்தர் அவனை தேர்ந்தெடுத்தார். இவன் தான் ரோல் மாடலாக இருப்பான். இவன் இருதயம் பணத்தை நம்பி இருக்காது. இவன் இருதயம் எப்பொழுது என்ன நம்பி இருக்கும்? இவன் எப்பொழுதும் என்னையே நம்பிட்டு இருப்பான், என்னை சார்ந்திருப்பான், என் வார்த்தைக்கு கீழ்ப்படிவான், செவி கொடுப்பான். இவன் தான் கரெக்டான ஆள். இவன் நடத்துகிறான் பாருங்க, அழகா அந்த ஜனங்கள் அவனுக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறாங்க. புரியுதுங்களா? நிறைய பேருக்கு இது புரியாது, பிடிக்காது. ஆனால் கொடுக்குற உங்களுக்கு பிடிக்கும். ஆமென்.